ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஸ்ரீராமச்சந்திரன் தன் திருநாமத்தாலேயே உலகத்துக்கு நன்மை செய்பவர். மும்மஷால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை, தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை, இம்மையே எழும நோய்க்கும் மருந்தினை என்றெல்லாம் கம்பர் கொண்டாடுகிறார். இந்த உலகம் அதுல என்ன நாம் துன்பப்பட்டாலும் ராமநாமந்தான் மருந்து. அவ்வுலகத்தை அடைவதற்கு வழியே ராமநாமந்தான். அந்த இரண்டெழுத்து திருநாமத்துக்குத்தான் எத்தனை பெருமை. அந்த ராமனை மாதவரத்தில் தரிசிக்கப் போகிறோம். சென்னையில் மாதவரம் பேருந்து நிலையத்துக்கருகே இருக்கக்கூடிய கரி வரதராஜ பெருமாள் சன்னதி, பழம வாய்ந்த கோவில். அங்கிருக்கும் ராமனை சேவிக்கிறோம். மூலவர் தனித்தெழுந்தருளியுள்ளார், உற்சவர் எழுந்தருளி இருக்கிறார். நாம் தற்போது உற்சவரை தரிசிக்கிறோம். இந்த சுவாமியினிடத்தில் தனி சிறப்பு. வழக்கம்போல் ராமன், இலக்குவன், சீதை ஆகியோர் உள்ளனர். தனி ஆஞ்சநேயரும் எழுந்தருளியுள்ளார். ராமனுடைய திருத்தோள்களில் இருக்கும் அம்புராத் தூணி நன்கு தெளிவாக சேவிக்க முடிகிறது. சாமான்யமா ராமன் இடது கையில் வில்லு பிடித்திருப்பார், வலது கையில் அம்போடு இருப்பார். ஆனால் தோள்களில் அம்புகளை வைப்பதற்குண்டான பை, அதைத்தானே அம்புரா தூணின்னு சொல்லுகிறோம். அதோடு இந்த இடத்தில் நன்கு சேவை சாதிக்கிறார். ராமனுடைய அம்புகளுக்கும் அம்புரா தூணிக்கும் ஒரு சிறப்புண்டு. ஏன் அர்ஜுனனுக்கு கூட சொல்லுவதுண்டு. வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு பக்கமும் அம்புகள் இருக்கும். ஒரு பக்கம் வலது தோளிலோ அல்லது இடது தோளிலோ வைத்திருப்பார்கள். அது கையை பிடிக்கும் வில்லை பிடிக்கும் கை எந்த கை பழக்கம்ங்கிறத பொறுத்தது. ஆனா மகாவீரர்களான ராமனோ அல்லது அவனை காட்டிலும் மிக எளியவனான அர்ஜுனனோ வலதுபுறத்திலும் வில் பிடிக்க முடியும், இடது கையாலையும் வில் பற்ற முடியும். அப்ப இடது கையில் வில் பிடித்தால் வலது கையால் எடுப்பதற்கு வலது தோள் தானே அம்புரா தோணி. வலது கையில் வில் பிடித்தால் இடது கையால் அம்பை எடுக்க இடது தோள் தான் அம்புரா தோணி. இப்படி இரு பக்கத்திலும் இருக்கும் பெருமை. மேலும் ஓர் அம்பை எடுத்தால் மேலும் மேலும் அஸ்திரங்கள் மாயமாக அவர்களுடைய யோக பலத்தால நிரம்பிக் கொண்டே இருக்குமாம். ஓர் அம்பு ராமனுடைய அம்புரா துணியிலிருந்து போனால் அது போய் இலக்கை கிட்டி முடித்துவிட்டு திரும்ப அந்த அம்பு மறுபடியும் இவன் தோணியிலேயே வந்து அமரும்.
அது வீணாக போகாது. ராமபாணத்தை அமோகம்னு கூறுகிறோம். அப்படிப்பட்ட துணியோடே கூடத்தான் இங்கு ராமனை தரிசிக்கிறோம். இன்னொரு சிறப்பு, ராமன் எழுந்தருளி உள்ளார். அருகில் தியாகராஜ சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். ராமனுக்கென்னே வாழ்ந்தவர். அவனுக்காக எத்தனை கீர்த்தனைகள். ராமனுடைய சந்நிதிதான் சுகம். ராமா நின் சந்நிதி சால சுகமா, உன்னுடைய சந்நிதிதான் சால சுகம். நிதி சால சுகமா, பணமா நமக்கு சுகத்தை கொடுக்கும்? உன்னுடைய சந்நிதி, உன் திருவடிகளின் அருகாமைதான் நமக்கு சுகம் கொடுக்கும் என்று சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜ சுவாமிகள் பாடியுள்ளார். அவர் கூட இந்த இடத்துல இருக்கிறது ஓர் தனி சிறப்பு. பக்த பிம்பமாக எழுந்தருளியுள்ளார். எதிரே தனித்து பக்த ஆஞ்சநேயர் சந்நிதி, அவரையும் தரிசிக்கிறோம். ஆஞ்சநேயருடைய வால் பின்னால் இருந்து நன்கு சுழற்றி தலைக்கு மேல் போய் அதுல மணிகள் தொங்க எழுந்தருளி இருக்கிறார். வாலே ரொம்ப பலிஷ்டம். குரங்குகளுக்கு வாலில் தான் பலம், குழந்தைகளுக்கு அழுவதில் தான் பலம். அதே போல குரங்குகளுக்கு வானரங்களுக்கெல்லாம் வாலில் தான் பலம். சந்தோஷமா இருந்தாலும் வாலை எடுத்து தான் அறைவார்கள், பயமா இருந்தாலும் வாலில் தான் காட்டுவார்கள். ஆஞ்சநேயர் ரொம்ப ஆச்சரியமா எழுந்தருளியுள்ளார். இந்த வாலை நீட்டி கொண்டவர் ஆகாயத்தில் பறந்த போது, கடலை தாண்டி பறந்த போது, ஒரு கருடன் தன்னுடைய கால்களால் நீண்ட பாம்பை பிடித்து கொண்டு பறந்தால் எப்படி இருக்குமோ, அந்த பாம்பு எப்படி நீளமா இருக்குமோ அதை போல திருவாலாம். இங்கே ஆஞ்சநேயர் அஞ்சலி ஹஸ்தத்தோட உள்ளார். பக்த ஆஞ்சநேயர் கைகளை கூப்பி ராமனை தரிசித்து அவனுக்கு என்ன கைங்கரியம் பண்ணலாம் என்று கேட்டுக்கொண்டே எழுந்தருளி இருக்கிறார். கரி வரதராஜ பெருமானிடத்தே நாம் நிறைய நாட்கள் சேவித்துள்ளோம். ஏழு நாட்களாக வெவ்வேறு சன்னிதானங்கள் எத்தனை நிதானமா அனுபவிக்க முடியுமோ செஞ்சிருக்கோம். உங்க எல்லாரிடத்திலையும் பிரார்த்தனை, அவசியம் மாதவரத்துக்கு அனைவரும் வரணும். வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை, வாரத்துக்கு ஏழு நாட்கள், எல்லா நாட்களும் வந்து இங்கே எழுந்தருளிருக்கும் வரதராஜ பெருமான், ராமன், ஆஞ்சநேயர், உயர்ந்த ஆஞ்சநேயர் மற்றும் உண்டான ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மன், லக்ஷ்மி நாராயணன், தன்வந்திரி, ஸ்ரீனிவாசன் எல்லாருடைய அருளையும் அவசியம் பெற வேணும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு சுந்தர காண்டத்தில் விட்ட இடத்துக்கு போவோம். தற்போது ஐம்பத்தி ஓராவது சர்க்கத்தில் உள்ளோம். ஆஞ்சநேயர் ராவணனுக்கு உபதேசிக்க ஆரம்பிக்கிறார். தன் அறிமுகத்தையும் கூறிக்கொள்ளுகிறார். ராவணா, தப்பு பண்ணாதே, நீ செய்வது தவறு, இது அரசனுக்கு அடையாளம் இல்லை, தர்மம் அறிந்தனும் இதை செய்யக்கூடாது, அதர்மத்தின் வழி போனால் எப்பேற்பட்ட சக்திசாலியோ வீரனோ மாண்டே போவான், இது உறுதி என்று கூறுகிறார். தம் சமீக்ஷ மகாசத்வம் சத்வவான் ஹரிசத்தமஹ வாக்கியம் அர்த்தவத வியக்ரஹ தமுவாச்ச தசானனம்.
தூதனாகத்தான் ஆஞ்சநேயர் வந்திருக்கிறார். ஆனா தூதனுக்குன்னு சில குணங்கள் இருக்கணும். யாரிடத்துல பேச போறோமோ அவரை கண்டு துளியும் நடுங்க கூடாது, கலங்க கூடாது. நடுங்கினா சொல்ல வந்ததை பயந்து விட்டுடுவோம். அதே பேச்சு சாமர்த்தியமும் நன்னா இருக்கணும். நாம சொல்லணுங்கிறதுக்காக ராவணா தப்பு பண்ணாதே, கொன்னுடுவேன், குத்திடுவேன் இப்படியும் பேசக்கூடாது. இப்படி பேசினா ரொம்ப பெரியவனுக்கு கோபம் வரும் இல்லையோ? அப்ப அவனுக்கு கோபம் வர வைக்க கூடாது. ஆனா நம்மளும் பயந்து படக்கூடாது. எடுத்து சொல்றத தெளிவா சொல்லணும், அவனுக்கு பிடிக்கிறாப்புல சொல்லணும். நம்ம ஒருத்தர் இடத்துல சமாதானம் பேச போறோம்னு வச்சுங்க, எங்கேயாரும் ரெண்டு பேருக்கு சண்டையா இருக்கும். சரி, நம்மள மத்தியஸ்தத்துக்கு கூப்பிடுவா, சமாதானம் பேச வாருங்கன்னால் ஒரு பக்கம் சாஞ்சி மட்டும் பேசவே கூடாது. ஒரு பக்கத்துக்கு நம்ம பேச ஆரம்பித்தால் ஓஹோ இவர் அவர் பட்சத்தவர், நமக்கு நன்மை சொல்ல மாட்டார்னு உடனே ஒருத்தர் ஒதுங்க ஆரம்பிச்சிருவார். அதை செய்யக்கூடாது. இவரிடத்திலையும் தெரிஞ்சுக்கணும், அவரிடத்திலையும் தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை நம்ம மனசுக்கு ஒரு பக்கம் சரின்னு தோணினா கூட சொல்லிடக்கூடாது. நிதானப்பட்டு இவரையும் இறக்கின்னு வரணும், அவரையும் இறக்கின்னு வரணும். ரெண்டு பேருக்கும் உரிய நன்மை எடுத்து சொல்லணும். எப்பவும் மத்தியஸ்தம்னு போகும்போதே செய்ய வேண்டியது, இதை நீ பண்ணலேன்னால் உனக்கு என்ன தீமை பாரு, இதை நீ பண்ணலேன்னா உனக்கு என்ன தீமை பாரு, இதை நீ பண்ணா என்ன நன்மை கிடைக்க போறதுன்னு பாரு. அப்ப பண்ணாத்ததையும் பண்ண வேண்டியதும் சீர்தூக்கி பார், தராசு தட்டுல வச்சு நிறுத்துப்பார். எது உனக்கு அவுட் வேயிங்னு சொல்ற முடியும், எது அதிக பலம்னு தோன்றதோ அதன்படி பண்ணு. தீமையை காட்டிலும் நன்மை நன்னா இருக்கே. இப்ப நீ சீதையை வைத்துக் கொண்டிருந்தாயானால் அனைத்தும் தீமை, கொண்டு போய் சமர்ப்பித்து விட்டால் அனைத்தும் நன்மை. ஆகவே நீ நன்மையை செய்வாய்னு கூறப்போகிறார். ஆனா இதை சொல்றதுக்கு பேச்சு சாமர்த்தியம் வேணும், தீர்க்க சிந்தனம் வேணும், அவனுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த பேச்சை மாத்துறதுக்கு தெரியணும். அனைத்தும் அறிந்தவர் தானே. எப்பேற்பட்ட பேச்சாளி, வாக்மி ஸ்ரீமான், சொல்லின் செல்வன் ராமனாலேயே பட்டம் கொடுக்கப்பட்டவர். ஆக பேச தொடங்குகிறார். அகம் சுக்ரீவ சந்தேசாத் இஹ பிராப்தஸ்தவாந்திகே ராட்சசேஷ ஹரீஷஸ்துவாம் பிராதா குசலமப்ரவீத். இதுதான் ராஜநீதி. ஒருத்தர் எப்ப தூதனா வந்திருக்காரோ, சுக்ரீவன் அனுப்பித்து வந்திருக்கிறேன், ராமன் அனுப்பிச்சுன்னு சொல்லல பாருங்க. ஏன்னா இவர் ராமதூதனா இருந்தாலும் சுக்ரீவன் தானே அரசன். இப்ப அரசை இழந்து ராமன் இருக்கிறான். எப்போதும் ராமன் ராஜாவாக இருக்கலாம், ஆனா இப்போது ராஜா அல்லன். மேலும் இவர் பிரஜை சுக்ரீவனுக்குத்தான், சுக்ரீவன் தான் இவரை அனுப்பித்திருக்கிறார். நான் ராஜா சுக்ரீவன் அனுப்பி வைந்திருக்கிறேன். அந்த அரசன் அரசனான உனக்கு நலம் விசாரித்தார். அதையும் சொல்றார், எங்க ராஜா உன் ராஜா, நீதான் ராஜா, எங்க ராஜா உங்களை குசல பிரஷ்னம் பண்ண சொன்னார், நலம் விசாரித்தார். பிராதுஸ்ருணு சமாதேசம் சுக்ரீவஸ்ய மகாத்மனஹ தர்மார்த்த சகிதம் வாக்கியம் இகச்ச அமுத்திரச்ச க்ஷமம் ராஜா தசரதோ ராம. அதுக்கு அடுத்து சொல்றார், அந்த சுக்ரீவனுடைய பிராதா என்ன சொல்லுகிறார்னு சொல்றேன் கேள். பிராதுஹு ஸ்ருணு சமாதேசம் சுக்ரீவஸ்ய மகாத்மனஹ, சுக்ரீவனுடைய உடன் பிறந்தவனின் செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்கிறார்.
யார் அது? வாலிதானே. வாலிதான் மரணம் அடைஞ்சுட்டாரே. இப்ப யாரு சுக்ரீவனுக்கு பிராத்தா? சுக்ரீவனுக்கு கூட பிறந்தவனால் ஏற்கனவே பார்த்திருக்கோமே, ராமன் தானே இவர்கள் அனைவரையும் தம்பியாக ஏற்றுக்கொண்டார். நின்னொடும் ஐவரானோம் பின் குன்னு சூழ்வான் மகனொடும் அறுவரானோம் அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம். அஞ்சாவதா நாங்க நாலு பேர் இருந்தோமா, அடுத்து குகனோட அஞ்சு, சுக்ரீவனோட சேர்த்து ஆறு, விபீஷணனோட சேர்த்து ஏழு, இப்படி ஏழு பேரோட புதல்வரால் பொலிந்தான் உந்தை என்று கம்பர் கூறுகிறார். அதை இப்ப வால்மீகி பகவான் ஒத்துண்டிருக்கிற ஒரு பிரமாணம் இது. சுக்ரீவனுடைய பிராதாவின் செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னா ராமனுடைய செய்தி. தர்மார்த்த சகிதம் வாக்கியம் இகஜ அமுத்திரச்சக்ஷமம். நான் தர்மத்தோடும் அனைத்தும் சேர்ந்திருக்க வாக்கியம் சொல்றேன். நான் இப்ப சொல்ல போற தர்மத்தை நீ கேட்டியானால் இந்த லோகத்திலையும் நன்மை, அந்த உலகத்திலையும் நன்மை, ரெண்டு லோகத்திலையும் உனக்கு நன்மை கிட்டும். நீ கேட்காத போயிட்டியானா இங்கேயும் வீணாக போவாய், அங்கேயும் போகவே மாட்டாய். ராஜா தசரதோ நாம ரதகுஞ்சர வாஜிமான் பிதேவ பந்துர் லோகஸ்ய சுரேஸ்வர சமத்யுதி. முதல்ல இருந்து கதைய ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு எப்பவுமே ஒரே பிடித்தம் ராமாயண கதையை திரும்ப திரும்ப சொல்றதுக்கு. இது இப்ப ரெண்டாவது தரம் சொல்றார். ஏற்கனவே ஒரு தரம் சீத்தை சுருக்கு தூக்கு போட்டுக்க போறச்சே ராமாயணத்தை சொல்லித்தான் காப்பாத்தினார். இப்ப இப்ப ராவணன் இடத்திலே ராமாயண கதை தான் சொல்றார். மறுபடியும் யுத்தம் எல்லாம் முடிஞ்சு ராமன் புஷ்ப விமானத்துல திரும்பி போறார். அப்ப போய் சேர்றதுக்கு ஒரு நாள் தாமதமாறுது. பரதன் அதுக்குள்ள நெருப்பு மூட்டி குதிக்க பார்த்தான். ஆஞ்சநேயர் அனுப்பிச்சுதான் அவனை காப்பாத்துறதுக்கு சொல்றார். ஆஞ்சநேயர் ஆகாசத்துல வந்தா பரதன் நிமிந்து கூட பார்க்க மாட்டேங்கிறான். போய் நின்னா திரும்பி பார்க்கல. அவனை எப்படி வசீகரிக்கலாம், அவன் கவனத்தை எப்படி திருப்புறதுன்னு யோசித்து முதல்ல இருந்து ராமாயண கதையை சொல்ல ஆரம்பிச்சார். அப்ப எந்த துர்தசை எந்த கஷ்ட காலம் இருந்தாலும் நிதானமா ராமாயணத்தை படிச்சோம்னால் அந்த கஷ்டம் விலகியே தீரும். அதுல அவ்வளவு நம்பிக்கை அவருக்கு. சாதாரணமா யாரு தெரியுமா இந்த மாதிரி எல்லாம் நம்புவா? கடவுள் நாமத்தை சொல்லு ரட்சிப்பார்னு. அநேகமா உலகத்துல வழக்கம் என்ன தெரியுமோ, ரொம்ப சக்தி இல்லாதவா, வேற வழி இல்லாதவா, கையால் ஆகாதவர்கள்ங்கிற மொழியோ அவர்கள் தான் ராமநாமத்தை சொல்லிட்டு இருப்பா, அவ தான் நாமங்களை சொல்லி ஜெயிச்சிருவான்னு இது ஒரு பொதுவான குற்றச்சாட்டு உள்ளது. என்ன ஹனுமான் அப்படிப்பட்டவரா? கையால் ஆகாதவர் இல்லை, கையெடுத்தா எல்லாருமே தீர்ந்தோம், அவ்வளவு சக்தி இருக்கிறவர். ஆனா அவர் எப்பவுமே ஒன்னே ஒன்னத்தான் பற்றுகிறார். திரும்ப திரும்ப ராமாயண கதை ராமநாமத்தை சொன்னா எல்லாம் சரியா போயிடும். என்ன அவர் தான் காப்பாளன், ராஜா ராமன் இல்லையா? உலகத்துக்கு ராஜா அவர். அப்ப நாம பிரஜைகள், பிரஜைகள் அரசனை கேட்டா தானே நல்லது பண்ணுவார். ஏன்னா அவருக்கு சக்தி இருக்கு, எனக்கு சக்தி இல்லை, எனக்கு இல்லாததான் அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன், இதுல வெட்கப்படுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம கிட்ட சக்தி இருந்தா சரி, இல்லையே இல்லைன்னா ஒருத்தர் இருக்காரே. ஒரு குழந்தை தங்க அம்மா கிட்ட தனக்கு கேட்டு வாங்கிக்கிறது தப்பா?
குழந்தைக்கு ஒண்ணு தேவை, தாயார் இடத்துல இருக்கு, பெற்ற தாய். அப்ப பெற்ற தாய் பெற்ற தந்தையின் இடத்துல அது கேட்டுத்தானே வாங்கிக்கும். அது என்ன சொந்த காலில் நிற்காம குழந்தை போய் அம்மாட்ட கேட்கறது என்னால், அதுக்கு தான் அம்மா. அதை போலத்தான் பகவான் இடத்துல கேட்கிறோம் என்னால் அவர் நமக்கு தாய், நமக்கு தந்தை. அப்ப அவரை நம்பணும், ராமநாமத்தை நம்ப வேண்டும், ராமாயண கதையை நம்ப வேண்டும். அதை எந்த ஆபத்து காலத்தில் சொன்னாலும் பதட்டப்படக்கூடாது. இந்த ஆபத்துல போய் கதை சொல்லிட்டு இருப்பாளா அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா ஒண்ணு சொல்லுவோம் இல்லையோ, ஏதோ எரிஞ்சுட்டு இருக்கும் போது ஆரோ பிடில் வாசிச்சார்கள்ங்கிற மொழி. இது அதை போல ஒண்ணு இல்லை. இப்போ இது நிஜமாவே வந்து ரட்சிக்க கூடியது. ராஜா தசரதன் வாழ்ந்தார், அறுபதனாயிரம் ஆண்டுகள் இருந்தார், புத்திர பேர் இல்லை, யஜ்ஞத்தை செய்தார், நான்கு புத்திரர்களை பெற்றார். அங்கிருந்து கதை. ராமன் அனுப்பிச்சார் வந்தேன்னு சொல்ல வரல. இப்போ ராமன் அவதாரத்திலேருந்து ஆரம்பிப்போம். இப்ப நமக்கு இப்ப கிட்ட ஸ்ரீராம நவமி வந்துடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல கொண்டாட போகிறோம். ஸ்ரீராமன் பிறந்தான்னாலே நவமி, புனர்வசு நட்சத்திரம், சைத்ரே நவமிகே திதௌ ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நவமிகே திதௌ கௌசல்யா அஜனயத்ராமம்னு அழகான ஸ்லோகம். அன்று பார்ப்போம். ஸ்ரீராம நவமி அன்னைக்கு மறுபடியும் ஒரு தடவை ஒரு அவதாரத்தை பார்ப்போம். இப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது, அந்த அவதாரத்திலேருந்து கதை சொல்ல ஆரம்பித்தார். லக்ஷ்மணேன சக பிராத்ரா சீதையா சக பார்யயா ராமோ நாம மகாதேஜா தர்மம் பந்தானம் ஆசிரிதா. ராமன் பிறந்தான். அவனுக்கு இருக்கிற ஒரே அடையாளம் சொல்றேன், வீரன், வில்வித்தை, வாழ்வித்தை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், ஒன்னும் சொல்லல இவர். இதெல்லாம் ராமனுக்கு அடையாளம் இல்லை. ஒரே அடையாளம், தர்ம மார்க்கத்திலிருந்து மாறமாட்டான். அது ஒண்ணுதான் ராமனுக்குன்னு இருக்கிற அடையாளம். அது போருமே ராவணா. ஒருத்தன் தர்மத்திலிருந்து மாறலைன்னால் அவன் போகும் மார்க்கத்துல தான் நாம போகணும். தஸ்ய பார்யா ஜனஸ்தானே பிரஷ்டா சீதேதி விஸ்ருதா வைதேகஸ்ய சுதாராஜ்ஞா ஜனகஸ்ய மகாத்மனஹ. ஜனகன் பத்த செல்வ கொழுந்தாம் சீதை, அவன்தான் ராமனுக்கு தர்ம பத்னி. ராமன் அப்படி காட்டில் இருக்கும்போது ஜனஸ்தானம்ங்கிற இடத்தில் சீதை காணாமல் போனாள். அவளை யாரோ தூக்கி கொண்டு போய் விட்டார்கள். இதுதான் நாங்கள் அறிந்த கதை. மார்க்கமானஸ்து தாம் தேவீம் ராஜபுத்திரஹா சஹானுஜா ரிஷ்யமூகமனுப்பிராப்தா சுக்ரீவேணச்ச சங்கதா. இழந்த மனைவியை தேடி பெறுவதற்காக ராமன் நடந்து நடந்து வந்தான். காட்டிலும் மலையிலும் தேடினான். அப்போது நாங்களெல்லாம் கிஷ்கிந்தைக்கு பக்கத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் அதோ ரிஷ்யமூகம்ங்கிற மலையில் இருந்தோம். வந்தான் ராமன், தோழமை கொண்டான், நம் அனைவரையும் ஏற்றுக்கொண்டான். அப்போதுதான் எங்கள் அரசன் சுக்ரீவன் உன் மனைவியை கண்டிப்பாக மீட்டுத் தருகிறேன்னு சூளுரைத்தான். அதற்குத்தான் எங்கள் தெற்கு நோக்கி தேட அனுப்பிச்சான். நான் தெற்கு நோக்கி வந்தவன், ஹனுமான் என்னுடைய பெயர். எங்கள் மொத்த படையில் மிக குறைந்த பலமுடையவன் யான். அறிமுகம் எப்படி இருக்கு பாருங்க. எங்க மொத்த வானர படையில தேடினாலும் நான் ரொம்ப சுமார். இதை விட பெரிய பெரிய வானரங்கள்லாம் இருக்கா. சுமார் படுத்தின பாட்டை தெரிஞ்சுக்கோ.
அப்ப பெருசு என்ன படுத்துன்னு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறதுக்காக செய்தி சொல்றார். ததா விஜாத பூர்வஸ்ய வாலி வானர புங்கவஹ சதேன நிகத சங்கே சரேணைகேன வானரஹ. இன்னும் உனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்றேனே கேட்டுக்கோ ராவணா, உனக்கு ரொம்ப விஷயம் தெரிஞ்சு உனக்கு ரொம்ப பிடித்தமான வாலி, அந்த வாலி எங்க ராமனால் ஒரே அம்பால் கொல்லப்பட்டான் சொன்ன உடனே கிட்டத்தட்ட எழுந்துட்டான் ராவணன். ஏன்னு பார்ப்போம். தற்போது மாதவரம் கரி வரதராஜ பெருமானிடத்தில் விடைபெற்று புறப்படுவோம்.